பேரவைத் தலைவர் அவர்களே, சங்ககால இலக்கியங்கள் 18 கீழ்கணக்கில் விளம்பி நாகனார் என்கின்ற புலவர் எழுதிய நான்மணி கடிகையில் ஒரு பாடல். ஏரி சிறிதாயின் நீர் ஊறும், இல்லத்து வாரி சிறிதாயின் பெண் ஊறும், மேலை தவம் சிறிதாயின் வினை ஊறும், ஊறும் உரன் சிறிதாயின் பகை. இந்த பாடலுடைய விளக்கம் என்பது, ஏரி சிறிதாக இருந்தால் நீர் வழிஞ்சு போயிடும், வீட்டில் வருமானம் குறைவாக இருந்தால் மனையாள் வரம்பு கடந்து பேசுவாள். முன்ன செஞ்ச தவம் சிறிதாக இருந்தது என்று சொன்னால் வினை உறுத்தும், வீரம் குறைவாக இருந்தது என்று சொன்னால் பகைவர் வென்று விடுவர். ஆம், தமிழ்நாட்டில் வலிமை குறைந்தவர்களெல்லாம் ஆட்சி செய்த பொழுது ஆதிக்க சக்தியும் அதிகாரமும் நம்முடைய மாநிலத்தின் மீது பாய்ந்து நம்முடைய உரிமைகள்லாம் பறிக்கின்ற அந்த செயலை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை ஒரு அரசன் ஆளவில்லை, ஒரு வீரன் ஆளுகிறார். அந்த வீரனுடைய வீரத்தையும் எங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற கருப்பொருளாக இருக்கின்ற அறிவாயுதத்தையும் முத்தமிழர் கலைஞர்களுடைய வரிகளாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால். தீட்டிய வாளும் திணவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டிய மாத்திரம் போதாது தீரர்களே, நான் தருகின்ற ஆயுதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அறிவாயுதம் அறிவாயுதம் என்று சொன்னார் எங்களுடைய கலைஞர் அவர்கள். அவருடைய வரியாக ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் இன்றைக்கு அறிவு சார்ந்த சமுதாயமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். வீரனுக்கு வீரனாக, அரணுக்கு அரணாக, அரசனுக்கு அரசனாக, என்னுடைய அரசியல் ஆசாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமீபத்தில் நம்முடைய உரிமை பிரச்சனையாக இருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு என்று வந்த பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அழைப்பை ஏற்று ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து 20க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆளுமைகள் முதலமைச்சர்களாக, துணை முதலமைச்சராக, பல்வேறு இயக்கத்தினுடைய தலைவர்களாம் கலந்து கொண்ட அந்த கூட்டம், அந்த கலந்து கொண்ட தலைவர்களாம் தங்களுடைய புருவத்தை உயர்த்தி பார்க்கின்ற அளவிற்கு அதோடைய பாதங்களை எடுத்து வைத்தார் ஒரு இளைஞன். இன்றைய இளைய தலைமுறையின் ஒரு ஈர்ப்பு சக்தி. ஒரு கல்லை எடுத்தாருங்க, இவ்வளோ பேர் சட்டமன்றத்துக்கு வந்துட்டோம். ஒரு சொல்லை எடுத்தார், 40 பேரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கோம் நாங்கள். ஆக அப்படிப்பட்ட எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உனக்கு முன்னே செல்லும் தலைவனாக அல்ல, உன்னை முன்னால் தள்ளி பின்னால் வரக்கூடிய கோழையாகவும் நான் இருக்க மாட்டேன். உன் தோளோடு தோள் நின்று உன் உற்ற தோழனாக என்றும் உங்களில் ஒருவனாக வலம் வருவேன் என்று சொன்னது எங்கள் தலைவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகின்ற அளவிற்கு இன்றைக்கு உறுதியான ஒரு உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும், குறிப்பாக எங்களுடைய அவையினுடைய முன்னவர், எங்களுடைய மாவட்டத்துடைய அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவைத் தலைவர்களே, இந்த அவையை ஒரு பேரவையாக பார்க்கும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இதை நான் ஒரு வகுப்பறையாக இதை நான் பார்க்கின்றேன். ஆம், உங்களுடைய அனுமதியோடு யார் யாரும் எழுந்திருந்து பேசுகிறார்களோ அவர்கள் ஆசிரியர்களாக மாறி போகிறார்கள். அமர்ந்து கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் மாணவர்களாக மாறி போகிறார்கள். அப்படி அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கின்ற எங்களுடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர்களுக்கும், சட்டமன்றத்தினுடைய கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும், எங்களுடைய கொறடாவர்களுக்கும், எதிர்க்கட்சி கொறடாவர்களுக்கும், இந்த அரங்கத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.